ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி 2025-2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி 2025-2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸ் சீமா அரங்கில் நடைபெற்றது. நிறுவன தலைவர் வழக்கறிஞர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ராவ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் ஆஷா ராவ் கலந்து கொண்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய வழக்கறிஞர் பிரபு சங்கர், ரோட்டரி சங்கத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு பலவித சேவைகள் செய்து வருவதாகவும், அதில் முக்கியமான சேவைகளாக தண்ணீர், சுகாதாரம், குழந்தைகளுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள், பெண்களுக்கான மருத்துவ விழிப்புணர்வுகள், வயதானோர் சீனியர் சிட்டிசன்களுக்கான சேவைகள் போன்ற முக்கியமான சேவைகளை செய்து வருவதாக கூறினார். விழாவில் புதிய தலைவராக ரொட்டேரியன் சண்முகராஜ், செயலாளராக பிரேம் செந்தில் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதில் மாவட்ட இயக்குனர் வரதராஜன், துணை ஆளுநர் ஜெயகாந்த், ஜிஜிஆர் குமார், பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் டாக்டர் உமா பிரபு, செயலாளர் அம்பிமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஏழாவது ஆண்டு விழா, தலைவராக பதவியேற்கும் விழா. Rotarian Shanmugaraj and team as a director மிகுந்த வாழ்த்துக்களையும் உற்சாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி RID 3206லேருந்து seventh installation இன்றைக்கி பதவியேற்பு விழா இன்றைக்கி நடந்தது. ஸோ இந்த விழாவில் வந்துட்டு எங்கள் டிடி, எங்கள் ஏஜி, எங்கள் ஜிஜிஆர் தலைமையில் எங்கள் charter president, charter secretary, immediate past president, அப்புறம் all past presidents and all past secretaries and charter members சார்பில் பதவி எடுத்திருக்கேன். எங்கள் டீம் மெம்பர்ஸ் சார்பில் இந்த வருஷம் நிறைய புது ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அவ்வளோ.